பண்ணணும்னா திரும்ப அது பண்ணக்கூடாது.
தமிழ் வணக்கம்.
காமன் வந்து ஸோ அப்படின்னா நம்ம போகணும்.
பாருங்கள், வாழைத்தண்டு பாருங்கள் எப்படி கட் பண்ணி வச்சுருக்கோன்ட்டு. இது மாதிரி பொடிசாக கட் பண்ணணுன்னா பார்த்தீங்களா, ரொம்ப எவ்வளோ பொடிசாக கட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா.
புரியுதா? இதை பண்ண இதில் 6 பை 6 by 9 இதில் 2 by 3
வாழைத்தண்டு நல்லா பொடிசாக இது மாதிரி பொடிசாக கட் பண்ண இன்னும் பால் இருக்கு இல்லைங்களா, பாலில் கொஞ்சோண்டு பால் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதில் இந்த வாழைத்தண்டை கட் பண்ணி போட்டுடணும்.
ஸ்டெப்பில் இந்த 9
போட்டுட்டோம்னா ஒரு வாரத்துக்கு வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சமைச்சிக்கிறலாம்.
ஒரே மாதிரி தான் எல்லா டேர்மையும்
நம்ம ரெகுலராக அதை எடுத்து செய்ய முடியாது, கட் பண்ண முடியாது. அதனால் இப்போ அந்த வாழைத்தண்டு எப்படி கட் பண்ணுறோன்னு பாருங்களேன்.
ஓகே.
இப்போ வாழைத்தண்டு நம்ம கட் பண்ணிக்கிடுவோம்.
இந்த ப்ராக்கெட்குள்ள இருக்க ஃபஸ்ட்டு டேர்ம் எல்லாம் சேர்த்து ஒரு bracket 10 100 plus 1000 plus and so on அப்படியே போயிட்டே இருங்க up to n plus so இந்த மாதிரி காமன் நம்பர்ஸ் இருந்ததுன்னா ஸ்மால்
நல்லா பிஞ்சு தண்டு. இந்த வாழைத்தண்டில் அடையும் செய்க்கும் போட்டுக்கலாம். இந்த பொடிசு அரைஞ்சோம்னா
டேரெக்டாக உங்களால் ஃபார்முலா போட்டு கொஸ்டினில் நம்பர்ஸாக இருந்தால் ஜிபி ஃபார்ம். இப்போ ஜிபி ஃபார்ம் பண்ணணும்னா உங்களுக்கு காமன்
பாருங்கள் எப்படி இருக்கு பார்த்தீங்களா, மாலை மாதிரிக்கு வந்துருக்கு பாருங்கள். நார் அவ்வளவு நார் இருக்குது இந்த வாழைத்தண்டில்.
9
நார் சத்து நிறைஞ்ச வாழைத்தண்டு நமக்கு கண்டிப்பாக இது வந்து வாரம் ஒரு தடவைனாலும் இதை நீங்கள் சாப்பிட்டுக்கிறணும்.
100.
இது மாதிரி தண்டை எடுத்துடணும். நான் அந்த தண்டில் உள்ள நாரெல்லாம் இப்படி எடுத்துட்டிங்கன்னா நல்லா சுத்தமாக வந்துடும்.
இதை நான் தனியாக
இப்படி நம்ம கையில் அப்படியே சுற்றிடணும்.
ஓகே சார்,
சுற்றி இப்படி எடுத்துட்டோம்னா சுத்தமாக அந்த நார் வந்துடும். பாருங்கள், நார் சுத்தமாக வந்துடும்.
சார் நீங்கள் இதை மட்டும் எப்படி சார் ஜிபியில் எழுதுறீங்கன்னு சொல்கிறீங்க? சொல்கிறேன். Second term by first term is equal to third term by first. 100 times add பண்ணா அப்போ என் டேர்ம்ஸ் ஆட் பண்ணா அப்போ இந்த ப்ராக்கெட்டோட ஆன்சர், இந்த ப்ராக்கெட்டோட ஆன்சர். இப்போ ஃபஸ்ட் என்ன பண்ணணும்? 8 by 9. இந்த ப்ராக்கெட்டுக்குள்ள என்ன ஆன்சர்? 10 by 9 into 10 power n minus உள்ள மல்டிப்ளை
இப்படி வந்துடும்.
18 by 18 இந்த மாதிரி இருக்கிறதே 20 டேர்ம்ஸை நீங்கள் ஆட் பண்ணுவீங்க. அப்போ it is small term ஜிபியில் இருக்கு. அப்போ ஃபார்முலா என்ன? ஃபஸ்ட்டு சிக்ஸ் ஃபார்முலா
இந்த நாரை திரியும் போட்டுக்கலாம், இப்படி திரி போட்டுக்கலாம். இப்படி இப்போ இதை வச்சுருவோம்.
7 plus 1 1 2 1 2
பாக்கி தண்டை
next 9 common எடுக்கணும். இந்த term 20.
We simplify this, we'll get 2 by 1. This is equal to இந்த value n into 10 power 20 minus 1 by minus 1.
இதை இப்போ எடுத்துட்டு இதெல்லாம் இதை வந்து பற்றியெல்லாம் ஒரு நார் கூட இல்லை பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்கள்.
N into 10 power
ஒரு நார் கூட இல்லாமல்
minus 5 x.
இதை என்ன செய்யணும், இப்படி நைஸாக கட் பண்ணிக்கிறோம். இந்த அடுக்கை இப்படியே திருப்பிக்கணும், இப்படியே திருப்பிக்கிறணும். இந்த அடுக்கை அப்படியே வச்சுக்கிட்டு இப்போ நம்ம இப்படியே திருப்பிக்கிறணும்.
அதை டிஃப்ரென்ஸ் பண்ணுறதுக்காக நம்ம இதை ஏன்னா இதுவும் லைன் ரெண்டு பிராக்கெட் இருக்கு இல்லையா, அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்?
நைஸாக எவ்வளவு நைஸாக திருப்பி போடணுமோ அவ்வளோ நைஸாக போட்டுக்கலாம். எல்லாம் இவ்வளோ நைஸாக வச்சுக்கலாம். தயிர் ஆனியனுக்கு எல்லாத்துக்குமே இது மாதிரி போட்டுக்கலாம்.
இப்படியே போட்டுக்கோ. வாழைத்தண்டு மாலை இப்படியே இப்போ எடுப்போமா? இப்படியே எடுப்போமா? தண்டு எடுப்போம்.